எந்த வகை தலைவலியாக இருந்தாலும் சரி, இந்த பொடுதலை கீரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைத்து திக்காக விழுது மாதிரி பேஸ்ட் மாதிரி எடுத்து தலையில் இங்கேருந்து இது வரைக்கும் நெற்றியில் பற்று மாதிரி போடலாம். இப்போ சாதாரணமாகவே வேப்பிலெல்லாம் தலையில் ஹேர் பேக் பயன்படுத்துவோம் இல்லையா, அதே மாதிரி இந்த பொடுதலை கீரையை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சிலேயோ இல்லை அம்மியிலையோ நல்லா அரைத்து விழுது மாதிரி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தேவையான அளவு, ரொம்ப அளவுக்கு அதிகமாக வேண்டாம், கொஞ்சமாக தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து தலையோட அடிபாகம் ஸ்கேல்பில் கூடவே தலைமுடி கொணமுடி வரைக்கும் ஃபுல்லாகவே ஹேர் பேக் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இந்த கீரையை சமைத்து சாப்பிட்றதால டயபெட்டிஸ் அப்படின்ற நீரிழிவு நோய் வராமல் தடுக்க முடியும். உடல் பருமன்லாம் வராமல் பார்த்துக்கோன்னு சொன்னேன் இல்லையா, புற்றுநோயெல்லாம். அதே மாதிரி பெண்களுக்கு ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா லியூகோரியா அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளைப்படுதல், ஒயிட் டிஸ்சார்ஜ் பாதிப்புலேருந்து இயற்கையாகவே வெளிவரத்துக்கு இந்த கீரை அப்படின்றது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும்.